பருவமழை காரணமாக பாதிக்கப்பட்ட ஏழை எளியோருக்கு புழல் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயலாளரும் தீர்த்தகிரியம்பட்டு ஊராட்சி ஆறாவது வார்டு உறுப்பினருமான காஹுதாஸ் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த பருவமழை காரணமாக பலரும் பாதிப்புக்கு உள்ளாகினர். இதனை கருத்தில் கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ஆங்காங்கே பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றனர். இதில் ஒரு பகுதியாக கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் ஆணைக்கிணங்க சென்னை புழல் ஒன்றிய செயலாளர் காகுதாஸ் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் தீர்த்தங்கரைப்பட்டு ஆறாவது வார்டு பகுதியில் வழங்கப்பட்டன. ஐந்து கிலோ அரிசி, காய்கறிகள் மற்றும் மளிகைப் பொருட்கள் போன்ற தொகுப்பினை புழல் ஒன்றிய செயலாளரும் தீர்த்தகிரியம்பட்டு ஊராட்சி மன்ற ஆறாவது வார்டு உறுப்பினருமான காகுதாஸ் வழங்கினார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பெற்று சென்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுப்பினர்கள் கார்த்தி, சாமுவேல், சூரி, கௌதம், தமிழ் முதல்வன், தமிழ் வளவன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதனை பெற்றுக்கொண்ட ஏழை எளியவர்கள் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் புழல் ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.